நெப்போலியனோட பையனை சாதாரணமாக நினைக்காதீங்க, அந்த விஷயத்தில் அவர் ஜித்து பட்டப்படிப்பே முடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியா இப்போது அதிகமான தகவல்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. ஸோ அது குறித்தா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக தமிழ் சினிமாவில் இருந்து விலகி இருந்தாலுமே தமிழ் சினிமாவில் நடிகர் நெப்போலியன் இருந்த வரைக்குமே அவர் ஏற்படுத்தின தாக்கம் அவரை இன்ன வரைக்குமே மக்களோட மனசுல இருந்து நீக்க முடியல. சினிமா மட்டும் இல்லாமல் திமுகவில் இணைந்து மத்திய இணை அமைச்சராகவும் சேவையாற்றியிருக்கிறாரு. இப்போ அவரோட பெயர் பார்த்தீங்கன்னா அதிகமாக இடம்பெற செய்தியாக அவருடைய மூத்த மகன் தனுஷோட திருமணம் மாறி இருக்குது. நடிகர் நெப்போலியனுக்கு பார்த்தீங்கன்னா 2 மகன்கள் இருக்கிறாங்க. இவங்களில் மூத்த மகன் தனுஷ். இவர் குழந்தை பருவத்திலிருந்தே மஸ்குலார் டைஸ்ட்ரோஃபி அப்படிங்கிற அரிய வகை நோயினால பாதிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் இந்த நோய்க்கு இன்னும் மருந்தே கண்டுபிடிக்கப்படலை. இந்த நோயினால பாதிக்கப்பட்ட குழந்தைங்க 20 வருடங்கள் வர உயிர் வாழ்றதே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியா மருத்துவர் காந்தராஜ் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் நெப்போலியன் மகனால் குழந்தை பெற்றுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியாவும் ரொம்ப மோசமாகவும் பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்புறாங்க நிறைய நெட்டிசன்கள். ஸோ இந்த கேள்வி பெற்றோர்களான நெப்போலியன் அண்ட் அவருடைய மனைவியோட மனசை ரொம்பவே பாதிக்கும் அப்படிங்கிறது கூட புரிஞ்சுக்காம பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சிலரும், மஸ்குலார் டைஸ்ட்ரோஃபி அப்படிங்கிற நோயினால் பாதிக்கப்பட்டவங்க திருமணம் செஞ்சுக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியையும் பலருமே எழுப்புறாங்க. ஸோ இப்படியான நிலையில தான் இந்த மஸ்குலார் டைஸ்ட்ரோஃபி அப்படிங்கிற நோயினால் பாதிக்கப்பட்ட நெப்போலியனோட மூத்த மகனுக்கு திருமண ஏற்பாடுகள் ரொம்பவே தீவிரமாக நடந்துக்கிட்டு வருது. நெப்போலியனோட மூத்த மகன் தனுஷுக்கு இப்போ 25 வயசாகுது. இவருக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் வந்துட்டு நிச்சயதார்த்தமும் நடந்தது. இது தொடர்பான ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாச்சு. மேலும் இவங்களுக்கு ஜப்பானில் திருமணம் நடக்க இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்போது அதிகமாக விவாதிக்கிற ஒரு பேசு பொருளாக நெப்போலியனோட மகன் தனுஷ் மாறி இருக்கிறதுனால இவர் தொடர்பான கேள்விகள் பார்த்தீங்கன்னா பலருக்குமே எழுந்திருக்குது. குறிப்பாக அவர் என்ன பண்ணிட்டு வராரு, அவர் எதனா படிச்சிருக்கிறாரா, இந்த மாதிரியான பல கேள்விகளை பலருமே கேட்டு வராங்க. இதுக்கு பதிலளிக்கிற விதமாக ஒரு விஷயம் வந்துட்டு கிடச்சிருக்குது. நெப்போலியன் மூத்த மகன் தனுஷ் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டதாரி அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நம்ப முடியுதா? எஸ், அவர் ஒரு பட்டதாரி தான். அதுவும் ஏதோ ஒரு துறையை படித்தோம் அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் இல்லாமல் தனக்கு பிடித்த, தன்னை ரொம்பவே கவர்ந்த தன்னுடைய கனவு உலக வெளிக்கொண்டு வர அனிமேஷன் பட்டம் படிச்சிருக்கிறாரு. தனுஷ் அமெரிக்காவில் இருக்கிற Sunset Middle School, Raywood High School இந்த மாதிரியான ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பள்ளி படிப்பை வந்துட்டு முடிச்சு லிப்ஸ்காம்ப் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற பல்கலைக்கழகத்தில் 4 ஆண்டு கால பட்டமடிப்பையும் முடிச்சிருக்கிறாரு. அங்கே அவர் அனிமேஷனில் பார்த்தீங்கன்னா இளங்கலை பட்டமும் பெற்றிருக்கிறாரு. தான் விரும்பி படித்த அந்த அனிமேஷன் படிப்பு மூலியமாக பல அனிமேஷன் கதாபாத்திரங்களையும் வரைந்து அசத்திருக்கிறாரு தனுஷ். தன்னுடைய மகன் ஒரு பட்டப்படிப்பை படித்தது மட்டும் இல்லாமல் அதில் கை தேர்ந்தவராக இருக்கிறது அப்படிங்கிறது நெப்போலியன் அண்ட் அவருடைய மனைவி ஜெயசுதாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்குது. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ இவருடைய திருமணம் குறித்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வர இந்த சூழ்நிலையில தான் இப்போது தனுஷ் இவ்வளோ படிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவலும் அண்ட் அவருடைய அதாவது நெப்போலியன் அவர்களுடைய ஐடி கம்பெனியவே தனுஷ் அவர்கள் தான் நிர்வகிச்சுட்டு வராரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்களுமே கிடச்சிருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.